அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை தரும். அது போல தான் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய கதை நண்பர்களோடு கலந்து உரையாடின ஒரு சுவையான அனுபவத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு சிறிய கிராமத்திலிருந்து ஒரு வாலிபன் அயல் நாட்டுக்கு வேலைக்கு போனான். அப்படி போனவே ஒரு வியாபார நிறுவனத்தில் தனக்கு வேலை தருமாறு அந்த முதலாளிகிட்ட கேட்டான். அந்த முதலாளியோ, உனக்கு எதை நம்பி நான் வேலை தரட்டும், உன்னை பார்த்தா வேலை செய்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவன், நான் ஏற்கனவே வியாபார சம்பந்தமான ஒரு நிறுவனத்தில் தான் வேலை பார்த்துருக்கேன், நான் ரொம்ப நல்லாவே வேலை பார்ப்பேன் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்குறான். அதனால் அந்த முதலாளி, சரி ஒரு நாள் மட்டும் நீ வேலை பாரு, இன்னைக்கு வேலை முடிகிற சமயத்தில் நான் வரேன், அப்போது நீ எப்படி வேலை பார்த்துருக்கிற அப்படின்னு பார்த்துட்டு உனக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதே மாதிரி அந்த முதலாளி வேலை முடியும் நேரத்துக்கு நிறுவனத்துக்கு வராரு. அங்கே வந்து எத்தனை பேர்கிட்ட இந்த பொருட்களை எல்லாம் விற்றுருக்க அப்படின்னு அந்த புதிதாக சேர்ந்தவனை பார்த்து கேட்க, அவனோ ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் வியாபாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். இவருக்கு கொஞ்சம் வருத்தமாயிருச்சு. சரி, இவனுக்கு வேலை போட்டு தரலான்னு நினச்சா இவன் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் வியாபாரம் பார்த்துருக்கான். பொதுவாக இங்கே வேலை பார்க்குறவங்க 20-30 பேருக்கு வியாபாரம் பண்ணிடுவாங்க. இவன் என்னடானா ஒரே ஒரு ஆளுக்கு வியாபாரம் பார்த்துருக்கான். சரி, பொறுமையாக அவங்ககிட்ட பேசி அவனை எப்படியாவது அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி, சரிப்பா ஒரே ஒருத்தர்கிட்ட தான் வியாபாரம் பண்ணுன, எவ்வளவு ரூபாய்க்கு பண்ணுன அப்படின்னு கேட்டது தான் தாமதம். அவன் சொன்ன விலையை கேட்டு அவர் ஆடி போயிட்டாரு. ஒரு மாதம் முழுக்க அந்த நிறுவனத்தில் எவ்வளவு வியாபாரம் செய்வாங்களோ அவ்வளவையும் ஒரே ஒரு ஆள்கிட்ட இவன் வியாபாரம் பண்ணியிருக்கான். அதுதான் அவர் ஆச்சரியப்படுத்துச்சு. அது எப்படி அப்படின்னு சொல்லி அவனை விசாரிக்க தொடங்கினாரு. அது ஒரு மீன் பிடிக்கும் தூண்டில் செய்கிற நிறுவனம். அந்த தூண்டில வியாபாரம் பண்ணுறது தான் அங்கே வேலை. அப்படி இருக்கும்போது எப்படி நீ இவ்வளவு தொகைக்கு வியாபாரம் பண்ணுன அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாரு. அதற்கு அவன் விளக்கம் கொடுத்தான். முதல்ல அவர்கிட்ட நான் தூண்டில தான் விற்றேன், சிறிய தூண்டிலா இருக்கே, பெரிதா இருந்தா பரவாயில்லன்னாரு. அதனால பெரிய தூண்டில கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட நீங்க மீன் பிடிக்கும்போது கரையில் உட்கார்ந்தா பிடிப்பீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவரு ஆமா அப்படின்னாரு. இப்ப பெரிய தூண்டில வாங்கிக்கிட்டு கரையில உட்கார்ந்து பிடிக்கிறதுல எந்த பயனும் இல்லை. அதுவே நீங்க ஒரு படகை எடுத்துட்டு போய் ஆழத்துல மீன் பிடிச்சாதான் இவ்வளவு பெரிய தூண்டில் வாங்கினதுக்கே பயன் அப்படின்னே. சரி, அப்போ எனக்கு ஒரு படகு வேணுமே, நான் என்ன செய்ய அப்படின்னாரு. அதுக்காக நம்மளோட இன்னொரு கிளையில் இருக்கிற படகு தயாரிக்கும் இடத்திற்கு கூட்டிட்டு போனேன். அங்கே ஒரு நல்ல படகா விலை பேசி அவருக்கு வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த படகை என்னோட காரால் இழுக்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்னாரு. அதனால் அவருக்கு அதை இழுக்கிறதுக்கான வண்டி வேணும் அப்படின்னு யோசிச்சாரு. அப்போதான் நம்மக்கிட்ட அந்த நிறுவனமும் இருக்குது இல்லையா, அங்கே கூட்டிகிட்டு போனேன். அங்கே அவருக்கு தேவையான ஒரு காரையும் ஏற்பாடு பண்ணி தந்தேன். அதற்கும் அவர் காசு கொடுத்துட்டாரு. அவர் கொஞ்சம் பெரிய பணக்காரர் போல இருக்கு, அதனால நான் சொன்ன எல்லாவற்றையும் கேட்டு அவர் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்ல அந்த முதலாளி திறந்த வாயை மூடவே இல்லை. அவனை பார்த்து, ஒரு தூண்டில் வாங்க வந்தவரையா இந்த அளவுக்கு பொருட்களை வாங்க வச்சிருக்க அப்படின்னு கேட்க, அவனும் சிரித்தபடி, இல்லை இல்லை, அவர் தூண்டில் வாங்கலாம் வரல, தலைவலிக்கு மாத்திரை வாங்க வந்தார். அந்த இடத்துல தான் அவரை சந்திச்சேன். அவர்கிட்ட தலைவலி போகணும்னா மீன் பிடிச்சா சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். அதற்கப்புறமா தான் மீன் பிடிக்க என்ன வேணும் அப்படிங்கிறதையெல்லாம் அவர் எங்கிட்ட விசாரிச்சாரு. தூண்டில் வாங்க எங்கள் கடைக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்தேன். அப்படி கூட்டிகிட்டு வந்து தான் இவ்வளவையும் வியாபாரம் பார்த்துருக்கேன்னு சொல்ல அவர் அசந்து போயிட்டார். அதற்கப்புறமா அவர் வாயே திறக்கலை. கடைசி வரலும் அவனை இந்த நிறுவனத்தை விட்டு அனுப்பிடக்கூடாதுங்கிறதுல மட்டும் அவர் கண்ணும் கருத்துமா இருந்தார். வாயுள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளும். ஒரு நாட்டோட அரசருக்கு ரொம்பவே வயசாயிருச்சு. அவர் அந்த நாட்டின் ஆட்சி பொறுப்பை தன்னோட மகன்களில் யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சாரு. அவருக்கு மொத்தம் 4 மகன்கள் இருந்தாங்க. 4 பேரில் யார் சிறந்தவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இந்த ஆட்சி பொறுப்பை கொடுக்கணும். அப்போதான் மக்களும் சுகமாக இருப்பாங்க, நாட்டோட நிலைமையும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சவர் அமைச்சரை கூப்பிட்டு நல்ல பையன் யாருன்னு தேர்ந்தெடுத்து எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அமைச்சர் ஒரு போட்டியை அறிவிப்பு பண்ணுறாரு. 4 இளவரசர்களுக்கும் அந்த போட்டி மறுநாள் நடக்க போகுதுன்னு எல்லோருக்கும் தெரிவிக்கப்படுது. அது என்ன போட்டினா, 4 இளவரசர்களும் மிக உயர்ந்த வாகனத்தில் வரணும். அது மட்டும் இல்லாமல் கழுத்தில் விலை உயர்ந்த ஆபரணத்தை அணிஞ்சிருக்கணும். அத்தோடு சேர்த்து அவங்க அமருவதற்கான தேவையான ஒரு நாற்காலி கொண்டு வரணும். அது ரொம்பவே சிறந்த நாற்காலியாக இருக்கணும். இந்த மூன்றையும் சொல்லி இந்த மூன்றையும் யார் சிறந்ததாக கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த அரசர் பதவின்னு சொல்லிடுறாரு. இதனால் இதை கேள்விப்பட்ட 4 பேருமே அடுத்த நாள் வராங்க. மக்கள் ஆவலாக அவங்கள கவனிக்கிறாங்க. முதல் மகன் இரட்டை குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியில தங்க ஆபரணத்தை கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டு வைரம் பதித்த நாற்காலியை எடுத்துக்கிட்டு வந்து சேர்றான். அந்த வைர நாற்காலியில அமர்றான். இரண்டாவது மகனோ யானை மீது ஏறி அமர்ந்து கம்பீரமா வரான். அவன் கழுத்துல வெள்ளியிலான ஆபரணம் போட்டிருக்கு. அவன் தங்கத்திலான நாற்காலியை கொண்டு வந்து அதில் உட்கார்றான். மூன்றாம் அவன் எப்படி வரானா, ஒரு குதிரை மீது ஏறி வரான். அவனும் பார்க்க கம்பீரமா இருக்கான். அவன் கழுத்திலும் பல ஆபரணங்கள் முத்து மாலைகள் தொங்குது. அவன் கொண்டு வந்த நாற்காலியும் ஒரு வெண்கலத்தினால் ஆனது. அதில் அமர்ந்துக்கிறான். இப்படி இருக்கும்போது நான்காவது மகன் கை வீசியபடி கால்களால், வெறும் கால்களால் நடந்து வரான். அப்படி வந்தவன் சம்மணமிட்டு பூமியில் அமர்றான். அடுத்தது அவன் கழுத்துலேயோ கையிலேயோ எந்த விதமான ஆபரணங்களும் இல்லை.
இப்படி 4 பேரும் உட்கார்ந்திருக்கும் போது அமைச்சர் அங்கே அரசர்கிட்ட வந்து காதில் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அரசர், அடுத்த அரசர் என்னுடைய 4வது மகன் தான் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்கிறாரு. அந்த 3 மகன்களுக்கும் பயங்கர கோபம். ஏற்கனவே 4வது மகனை ஏளனமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இவனுக்கு வர்றதுக்கு ஒரு குதிரை கூடவா இல்லை, கழுத்துல ஒண்ணுமே போட்டுக்காம வெறுமனே வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை ஏற்கனவே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துல அவனை போய் அடுத்த அரசனா அறிவிப்பு கொடுக்க காரணம் என்ன அப்படின்னு கோபத்தோடு அங்க வந்து நின்னாங்க. அப்போ அரசர், நான் விளக்கம் கொடுக்கறதோட அவனையே விளக்கம் கேளுங்கன்னு சொல்ல 4வது மகன் அவனோட நடவடிக்கைகளுக்கான விளக்கத்தை கொடுத்தான். உயர்ந்த வாகனம் அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம கூட இருக்கணும், நமக்கு உதவி செய்யணும். அப்படிப்பட்ட வாகனம் நம்முடைய கால்கள் தான். இந்த கொஞ்ச தூரத்துக்கு கூட நான் நடக்கலைன்னா கடைசி காலம் வரை இந்த கால்கள் எனக்கு பயனில்லாமலே ஆயிரும். அதனால இதுதான் மிகச்சிறந்த வாகனமாக நான் கருதுறேன். எப்போதுமே மக்களுக்கும் நமக்கும் மிக சிறந்த ஆசனம் அப்படிங்கிறது இந்த பூமி தான். இந்த பூமியில தான் பல வகையான கனிகள், காய்கள், பூக்கள் எல்லாமே விளையுது. அப்பேற்பட்ட இந்த பூமியை விட சிறந்த ஆசனம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னான். அடுத்தது அவன், நான் எந்த ஆபரணத்தையும் அணிலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது ரொம்பவே தப்பு அப்படின்னு இடையிலிருந்து குருவாலை எடுத்து காட்டினான். ஒரு மன்னனுக்கு தேவையான நல்ல ஆபரணம் இந்த கத்தி தான். இந்த குருவால் மட்டும் இருந்தால் போதும், பல எதிரிகளை அழித்து வீழ்த்தலாம். அதனால் நான் அணிஞ்சிட்டு வந்த ஆபரணம் இதுதான் அப்படின்னு எடுத்து காட்டுறான். எல்லா மக்களும் சத்தம் போட்டு கை தட்டி அவனை பாராட்டுறாங்க. ஒரு வீரனுக்கு தேவையான ஆபரணத்தை அவன் சரியாக அணிஞ்சிட்டு வந்திருந்தான். அரசனுக்கு தேவையானதும் அது மட்டுமே. தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் போர்க்களத்தில் எப்போதும் பயன்படாது. அவன் கையில் வச்சிட்டு இருக்க அந்த குருவால் தான் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாராட்டி அவனுக்கே மணிமகுடம் சூட்டுறாங்க. அது ஒரு நகர பேருந்து நிலையம். அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு வயதான மனிதர் பேருந்தில் பழக்கூடையை வச்சுக்கிட்டு 4 பழங்கள் 10 ரூபாய் அப்படின்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த பேருந்தில் இருக்கிற யாருமே அந்த பழங்களை வாங்க முன்வரவே இல்லை. அதனால் சோர்ந்து போன அவர் கவலையோடு அந்த பேருந்திலிருந்து இறங்குறாரு. அதற்கப்புறமா ஒரு வாலிபன் பழக்கூடையோடு அதே பேருந்தில் ஏறுறான். 6 பழங்கள் 10 ரூபாய் அப்படிங்கிறான். அங்கே இருக்கிற எல்லோருக்குமே ஆச்சரியம். முன்ன வந்தவர் 4 பழங்களை 10 ரூபாய்க்கு கொடுத்தாரு. இவன் 6 பழங்கள் கொடுக்குறானே, அப்போது அது நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து அந்த பழங்களை வாங்க எல்லோரும் விருப்பப்படுறாங்க. சில பேர் வாங்கிக்கவும் செய்கிறாங்க. அதற்கப்புறமா அவன் அடுத்த பேருந்தில் ஏற போகிறான். அதற்கு முன்னாடியே அந்த பெரியவர் அந்த பேருந்தில் ஏறி 4 பழங்கள் 10 ரூபாய்னு சொல்ல யாருமே வாங்கலை. அதற்கப்புறம் இந்த பையன் போக இவங்கிட்ட 6 பழங்களை 10 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. இது எல்லாமே பெரிய நிறுவனத்தோட விற்பனை பிரிவில் வேலை பார்த்துட்டு இருந்த மேலாளர் ஒருத்தர் கவனிக்கிறாரு. அந்த பெரியவரை கூப்பிட்டு அவருக்கு ஏதாவது உதவி செய்யணுமே அப்படின்னு நினச்ச அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் 6 பழங்களை 10 ரூபாய்க்கு கொடுத்தாதான் விற்பனை ஆகும். அந்த வாலிபன் எல்லா இடங்களிலும் அந்த மாதிரி கூவி கூவி விற்பனை பண்ணுறான். குறைந்த அளவு வியாபாரம் பண்ணி நிறைய லாபம் ஈட்டுறான். அவன் வாங்குற பொருளுக்கு குறைந்த அளவு லாபமே வச்சிருக்கான். அதே போல நீங்களும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பெரிய அறிவுரையை கொடுக்குறாரு. அவருக்கு அது உபயோகப்படும்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் அந்த பெரியவர் சிரித்தபடி ஒரு பதிலை சொன்னார். அதை கேட்டு அந்த மேலாளர் அதிர்ந்து போயிட்டாரு. அது என்ன பதில் தெரியுமா? அவர் அந்த பையனோட அப்பா. அவனும் அந்த அப்பாவும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் இப்படி வியாபாரம் பண்ணுறாங்க. முதல்ல 4 பழங்களை 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இவர் சொன்னதுக்கப்புறமா இன்னொருவன் வந்து 6 பழங்கள் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா மக்கள் மனசுல நிச்சயமா ஆசை வரும். அதிக அளவு பழங்கள் குறைந்த விலையில கிடைக்குதுங்கிற எண்ணமும் வரும். அதனால வியாபாரம் சூடு பிடிக்கும். அதனால பல காலமாக இதே யுக்தியை பின்பற்றி தான் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல அவருக்கு ஆச்சரியமாக போயிருச்சு. இப்போ இந்த யுக்தியையும் நம்ம வியாபாரத்தில் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்தபடியே அங்கிருந்து அவர் நகர்ந்து போறாரு. ஒரு அரசர் ரொம்பவே கவலைக்கிடமாக இருந்தார். அவரை குணப்படுத்தணும் அப்படின்னா சஞ்சீவி மலையில் இருக்கிற சில பச்சிலைகளை பறிச்சுட்டு வரணும். அந்த பச்சிலைகள் இருக்கிற இடம் இதுவரையிலும் யாருக்குமே தெரியாது. அந்த ஊர்லேயே ரொம்ப வயதான ஒரு மூதாட்டி இருக்காங்க. அந்த மூதாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களாலையும் இப்போ மலைக்கெல்லாம் ஏறி வர முடியாது. அதனால என்ன செய்ய அப்படின்னு எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த அரசருடைய 3 மகன்களும் முன்னாடி வராங்க. நாங்கள் எப்படியாவது அந்த சஞ்சீவி மருந்தை கொண்டு வந்து என்னோட தந்தையோட உயிரை காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்க. அவங்க போய் அந்த மூதாட்டியை சந்திக்கிறாங்க. அப்போதான் அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, ஒரு கல்லை கையில் கொடுத்து இந்த கல்லை தேய்ச்சா ஒரு தேவதை வரும், அந்த தேவதை வழிகாட்டும், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கல்லை தேய்ச்சி பார்க்குறாங்க, ஒரு தேவதை வருது. முதல் இளவரசன் முதல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். அந்த இளவரசன் பின்னாடியே குரல் மட்டும் கேட்குது. அந்த தேவதை கண்ணுக்கே தெரியலை. அப்படி அந்த தேவதை பின்ன வந்துட்டு இருக்க அந்த தேவதை சொல்கிற வழியில் முதலாம் இளவரசன் போயிட்டே இருக்கான். அந்த தேவதை ஒரு நிபந்தனையும் வச்சிருந்துச்சு. எக்காரணத்தை முன்னிட்டும் பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, நடப்பதை நிறுத்தவே கூடாது, நான் சொல்கிற வழியில் நிற்காம போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட அவன் சரின்னு சொல்லி நடந்து போய்கிட்டே இருக்கான். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. பின்னாடி அந்த தேவதை வந்துகிட்டு இருக்கா, இல்லை உருவம் தெரியுதா இல்லையா அப்படின்னு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்த உடனே அவன் அப்படியே கற்சிலையா மாறுறான்.
இதை கேள்விப்பட்ட இரண்டாவது இளவரசன், சரி நான் நிச்சயமா திரும்பி பார்க்காம நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடைப்பயணத்தை தொடர்றான். அந்த தேவதை சொல்ற வழியிலேயே போயிட்டு இருக்கான். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த தேவதை சொல்ற வழியில போனா சரியான இடத்துக்கு போக முடியாதோ அப்படின்னு அதற்கு மாற்று பாதையில ஒரு அடி எடுத்து வைக்கிறான். அவனும் அப்படியே கற்சிலையா மாறுறான். அதற்கப்புறமா மூன்றாவது இளவரசன் வரான். அவனும் தேவதை சொல்ற வழியிலேயே போறான். அப்படியே போய் கடைசியா மலை உச்சியில அந்த சஞ்சீவி பச்சிலையையும் பறிச்சுக்கிறான். திரும்ப அவன் மெதுவா அரசர்கிட்டையும் வந்து சேர்றான். இப்போ அந்த தேவதை சொன்ன வழியில சரியா அவன் போய் திரும்பி பார்க்காம நடந்தனால அவன் அந்த பச்சிலைய பறிச்சுட்டு வர முடிஞ்சிச்சு. இப்போ இந்த கதையில அந்த தேவதை யார் தெரியுமா? நம்மளோட மனசு தான். மனசு தான் நிபந்தனைகளை விதிக்கும். அதே மட்டும் இல்லாம சொல்ற வழியில போன்னு சொல்லும். நாம அந்த மனசு சொல்றத கேட்காம ஒரு வேளை நின்றுட்டாவோ, நம்பிக்கை இழந்து கட்டுப்பாட்டை இழந்துட்டோம் அப்படின்னாவோ நாம் மலை உச்சிக்கு போகவே முடியாது. அதாவது நம்முடைய லட்சியத்தை அடையவே முடியாது, சாதிக்கவும் முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை சொல்லப்படுது. ஒரு ஊரில் பெரிய ஆலமரத்துக்கடிய 13 வயது சிறுவன் செருப்பு தைச்சிட்டு இருந்தான். அவன் ரொம்பவே நேர்த்தியாகவும் பொறுமையாகவும் வேலை பண்ணுவான். வர்றவங்களுக்கு சரியான அளவு மரியாதையையும் கொடுப்பான். அதனால அங்க வர்றவங்க எல்லோருமே அவனை நல்ல விதமாக நடத்திட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு செருப்பு கடை முதலாளி அவனை தன்னோட கடைக்கு வேலைக்கு வரையான்னு கேட்டாரு. அவனும் கடைக்கு வேலையில போய் சேர்ந்தான். அவனை ரொம்ப நல்லாவே அந்த முதலாளி கவனிச்சுக்கிட்டாரு. 13 வயது சிறுவனா இருந்தவன் 20 வயது வரை அந்த கடையிலேயே வேலை பார்த்தான். அவன் அந்த கடைக்கு போனதுக்கப்புறம் அந்த கடையோட வியாபாரம் நல்லாவே உயர்ந்திருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வர்றவங்களுக்கு நல்ல கவனிப்புகளை கொடுத்தான் அந்த சிறுவன். அது மட்டும் இல்லாமல் வர்றவங்களோட உடல் அமைப்பு, காலளவு இதையெல்லாம் வச்சு மிக சரியான செருப்புகளை அவங்களுக்கு எடுத்து கொடுப்பான். இதனால ரொம்பவே திருப்தி அடைஞ்ச அவங்க திரும்ப திரும்ப அந்த கடைக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் சொன்னாங்க. இதனால வியாபாரம் பெருகுச்சு. இதனால திருப்தி அடைந்த அந்த முதலாளி அவனை ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிட்டாரு. அவன் சம்பாரிச்ச பணத்துல சாப்பிட்டது போக மீதியை சேமிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான். அவனும் இந்த மாதிரி ஒரு செருப்பு கடை வைக்கணும் அப்படிங்கிற ஆவலில் தான் காத்துக்கிட்டு இருந்தான். அந்த முதலாளிக்கு வயசாக அவன்கிட்டயே அந்த கடையை ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. அவன்கிட்ட இருக்கிற சிறிய அளவு சேமிப்பை வாங்கிக்கிறாரு. நீ கடையில் லாபம் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட கடனை திருப்பி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொறுப்பிலேயே விட்டுட்டு அவர் அவர் மகனோட போய் சேர்ந்துக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அவன் அந்த கடையை ரொம்ப நல்லாவே நடத்துகிறான். ஏற்கனவே அனுபவம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழிலை அவன் நேசத்தோடு செஞ்சான். அதனால நல்ல வருமானம் பெருக அவனுக்கு வேறொரு ஆசை வந்துச்சு. நம்ம இதை காட்டிலும் மேலே வரணும் அப்படின்னா இதை விட பெரிய தொழில் பண்ணணும், நாம செருப்பு தயாரிக்கும் தொழிற்சாலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து அவன் அந்த கடையை வித்துட்டு அந்த பணத்தில் செருப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறான். இப்போதான் அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் பிடிக்க தொடங்குது. அந்த பயத்தின் காரணமாக நமக்கு இந்த தொழிலில் அனுபவம் கம்மி, நம்ம சரியாக செஞ்சிருவோமா அப்படின்னு தோண ஆரம்பிக்குது.
நிலைப்பாட்டோடு இல்லாத அவனோட மனசு பயத்தை கொண்டு வந்து விதைக்குது. அதனால அந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டம் ஏற்பட்டு பெரிய நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக அமையுது. இப்போ அவன் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, இந்த தொழிலை நம்ம திரும்பி எப்படி எடுத்து நடத்த போகிறோன்னு நொந்து போய் பூங்காவில் போய் உட்காந்துருக்கான். அங்கே ஒரு வயதானவர் அவன் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. இவனை பார்த்து எதற்காக சோகமாக இருக்கிறேன்னு கேட்க, இவனோ நான் இந்த மாதிரி தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவர் வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அவரை பார்க்க பெரிய இடத்த மனிதர் மாதிரி இருக்கு. நல்ல ஆடையெல்லாம் உயர்ந்ததாக போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட அவர் அவரோட பேக்கெட்ல இருந்து ஒரு புத்தகத்தை எடுக்கிறாரு. அந்த புத்தகம் காசோலை புத்தகம். அதில் உன்னோட பணம் தேவை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிற தொகையை அப்படியே அந்த காசோலையில் எழுதி கையெழுத்து போட்டு இதை கொண்டு போய் வங்கியில் கொடு, நிச்சயமாக உனக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அந்த காசோலையை வாங்கிட்டு வந்து ரொம்ப மகிழ்வாக வச்சுக்கிறான். அவனோட முகவரியை அவர்கிட்ட கொடுத்துட்டு வரான். நிச்சயமா உங்களுக்கு நான் அதை திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிறான். அந்த காசோலையை தன்னுடைய வீட்டில் வச்சுட்டு வேலை பார்க்க தொடங்குறான். நம்மக்கிட்ட பிரச்சனைன்னு வந்தால் பணம் இருக்கு, இந்த காசோலையை வச்சு வர்றவங்களுக்கு பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்க தொடங்குறான். இப்போ அவன் மனசுல பயம் இல்லை, பிரச்சனை வந்தால் சமாளிக்க நம்மக்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு தைரியமாக இருக்கான். வேலை பார்க்க தொடங்குறாங்க. அவன் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு பெரிய ஆர்டர் வருது. அதனால் அவன் அதையெல்லாம் எடுத்து சரியாக பண்ண அவங்க சரியான தொகையும் கொடுத்துறாங்க. அவங்க தொகை கொடுத்தனால அந்த பெரியவர் கொடுத்த காசோலையை அவன் உபயோகப்படுத்த முடியாமையே போயிருது. அதனால எப்படியாவது அந்த பெரியவரை பார்த்து நன்றி சொல்லணும். தொழில் ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைய ஆரம்பிச்சிருச்சு, இப்போ நான் கொஞ்சம் பக்குவப்பட்டுட்டேன், தொழிலையும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசோலையை எடுத்துக்கிட்டு பூங்காவுக்கு போய் பார்க்குறான். பூங்காவில் போய் பார்த்தா அந்த பெரியவரை ஒரு பெண் துரத்திக்கிட்டு இருந்தா. அந்த பெரியவர் ஓடிக்கிட்டு இருந்தாரு. பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரியுது அந்த பெரியவர் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு. அந்த பெண் அவரோட மகள் தான். அவர் அப்படிதான் தப்பிச்சு ஓடி வந்துடுவாராம். அப்படி ஓடி வந்து யாருக்காவது நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி காசோலையை கொடுப்பாராம். எப்போதும் அது அவரோட பேக்கெட்லேயே தான் இருக்குமா. அவருக்கு பைத்தியம் அப்படிங்கிறனால அவரை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த பெண் பாவம் திணறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறத கேட்ட இவனுக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ இந்த காசோலை செல்லாதா? ஆனால் இந்த காசோலை இருந்த நம்பிக்கையில தானே இவ்வளவு காலமாக நான் நல்லா வேலை பார்த்தேன், அதனால தானே பெரிய ஆர்டரெல்லாம் எனக்கு வந்துச்சு அப்படின்னு அவன் ஒரு நிமிஷம் அசந்து போனான். அந்த பெரியவர் பைத்தியக்காரன்லாம் இல்லை, எனக்கு புது வெளிச்சத்தை கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நடக்கிறான். அப்போ அவன் மனசுக்குள்ள ஓடுது, நாம் செருப்பு தைக்கிற இடத்துல இருந்து செருப்பு கடை முதலாளி ஆகும்போது இருந்த தன்னம்பிக்கை இப்போ இல்லாமல் போயிருச்சு. இப்போ இந்த பெரியவர் இந்த காசோலை மூலமாக மீண்டும் அந்த தன்னம்பிக்கையை எனக்குள்ள விதைச்சிருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு திரும்ப தன்னம்பிக்கையோடு போய் தன்னோட தொழிலை கவனிக்க தொடங்கினான் அவன். தன்னம்பிக்கை இருக்கும் வரை நம்மை யாராலும் அசைக்க முடியாது. பணம் காசெல்லாம் வரும் போகும், ஆனால் தன்னம்பிக்கை தான் நம்மளை உத்வேகத்தோட மேலும் மேலும் உழைக்க வைக்கும். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.